அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழக அரசாங்கம் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயத்தை செஞ்சிருக்கு. ஒரு மிகப்பெரிய பாராட்டு வேண்டிய ஒரு பெரிய விஷயம், ஒரு வேர்ல்ட் ரெக்கார்டு அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன அப்படின்னு கேட்டால் நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. அதை கேட்கும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எனக்கே ரொம்ப இதை கொண்டாடலாம், வெளியெல்லாம் வச்சு கொண்டாடலாம், அவ்வளோ ஒரு உற்சாகம் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம், குஷி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படி விஷயம்னா ஒன்றும் இல்லை. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மழை வெள்ளத்தில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிறைய பேர் வந்து இப்போ இறந்துட்டாங்க. தமிழக அரசாங்கம் சார்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காங்க இந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு. இந்த திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் இந்த மாவட்டங்கள்லாம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு எவ்வளவு கொடுத்துருங்க தெரியுமா? இது வரைக்கும் யாருமே அந்த மாதிரி கொடுத்ததில்லை. இந்த தமிழக அரசு நம்ம பாராட்டி ஆகணும். ஒரு வீட்டுக்கா குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து 2000 கொடுத்துருக்காங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? உண்மையா நீங்க நம்ம இந்த விஷயத்துக்கு வந்து தமிழக அரசாங்கத்துக்கு தலையை குனிஞ்சு காலில் வந்து தொட்டு கும்பிட்டு நம்ம பாராட்டணும் தமிழக அரசை வந்து. ஏன்னா இது வந்து யாருமே பண்ண மாட்டாங்க. 2000 ரூபான்றது எவ்வளவு பெரிய விஷயம். 2000 வந்து அவங்க எல்லாத்தையும் சரி செய்ய முடியும். இந்த காசை வச்சு ஃப்ரிட்ஜை சரி பண்ணிடலாம், டிவியை சரி பண்ணிடலாம், அவங்க பைக்கை சரி பண்ணிடலாம், கார் இதுனா காரை சரி பண்ணிடலாம், யாராச்சும் சர்டிஃபிகேட் தான் அதை சரி பண்ணிடலாம். மற்ற வேற என்ன எலக்ட்ரானிக் ஐட்டம் இருக்கு, எது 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 போனாலும் சரி, எது போனாலும் 2000 வச்சு அழகாக சரி பண்ணலாங்க. அவங்க சும்மா உங்களுக்கு சும்மா தூக்கி கொடுத்துருவாங்க. 2000 ரூபாங்கிறது எவ்வளோ பெரிய அமௌண்ட் தெரியுமா 2000 ரூபாய் அது. ஆனால் இது தெரியாம நிறைய பேர் வந்து தமிழக அரசை வந்து விமர்சிக்கிறாங்க. அவங்களாம் சுத்தமாக அறிவு, விமர்சிக்கிறவங்களும் சுத்தமாக அறிவே இல்லை. இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை கொடுத்துருக்காங்க, அவங்கள பாராட்டினாங்க. அதுவும் இல்லாமல் இதோட இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, இறந்தவங்களுக்கு வந்து 5 லட்சம் கொடுத்துருக்காங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அதே மாதிரி சில பேர் மடத்தனமா என்ன சொல்றாங்க, பா சாராயம் கொடுத்தவங்களுக்கு 10 லட்சம் கொடுக்குறாரு, சீற்றத்துல பாதிக்கப்பட்டு இறந்தவங்களுக்கு வந்து 5 லட்சம் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு கேனத்தனமா பேசுறாங்க. எங்க சாராயம் குடிச்சது எவ்வளவு பெரிய அது ஒரு வீர சாகசம், அதுக்கு 10 லட்சம் கூட எவ்வளவு வேணா கொடுக்கலாங்க. இது என்னங்க ஆஃப்டர் வந்து விபத்துல தானே இறந்தாங்க, அதுக்கு 5 லட்சம் போதாதா உங்களுக்கு? என்ன பேசுறீங்க நீங்க? விமர்சிக்க வேண்டிய விஷயத்த விமர்சிக்கலாம், பாராட்ட வேண்டிய விஷயத்த பாராட்டினாங்க. 2000 எந்த உலகத்தில் எந்த அரசாங்கம் 2000 கொடுக்குமா? நம்ம அரசாங்கம் கொடுத்துருக்கு. அதாவது இப்ப இவங்க இதை வந்து நீங்க பாராட்டி இவங்களுக்கு விழா கூட தனியா எடுக்கலாம் இந்த விஷயத்துக்காக. தலா 2000 ரூபாய் எவ்வளவு பெரிய அமௌண்ட்டுங்க. நான் கூட 500 ரூபாய் 1000 ரூபாய் தான் நினைச்சேன், அவ்வளோ தருவாங்கன்னு நினைச்சேன். ஆனா 2000 கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாம இவங்களும் சாராயம் குடிச்சி இறந்து வந்தா 10 லட்சம் கொடுத்துருப்பாங்க. அது ஒரு பெரிய விஷயம். இவங்க என்ன ஆஃப்டர் ஆல் இந்த விஷயத்தினால இருந்தா இதனால ஒரு 5 லட்சம், 5 லட்சமே அதிகம் எனக்கு தெரிஞ்சு. எதுக்கு 5 லட்சம் கொடுக்கணும்? இவங்க 2000 ரூபாங்கிறத விட 1000 ரூபாய் கொடுத்துருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி தமிழக அரசு வந்து இந்த மாதிரி மென்மேலும் வந்து மக்களுக்கு இன்னும் நிறைய நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என் சார்பாக கேட்டுக்கிறேன். அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயம், ஏதோ நம்ம ஒரு மாவட்டத்தில் வந்து பால் அடிச்சுட்டு போயிடுச்சு. அதுக்கு எதுக்கு நீங்க அரசாங்கத்தை குறை சொல்றீங்க? எங்க தண்ணி வந்தா பால் அடிச்சுட்டு தாங்க போவோம். என்னங்க நீங்க சொல்றீங்க? புது பாலமா இருந்தா என்ன கூட அடிச்சுட்டு போவாதா? ஏடிஎம் ஆட்சியில் அடிச்சுட்டு போகலையா?
என்ன பேசுறீங்க நீங்க? குறை சொல்ல எதை வேணா சொல்லலாமா? தண்ணி வந்தா பாலம் அடிச்சுட்டு தான் போவோம். அது சிமெண்ட் ஏதோ சரி இருந்திருக்காது, கம்பி எதனா சரி இருந்திருக்காது. அது நீ அரசாங்கத்தை குறை சொல்லலாமா? என்ன நீங்க போங்க, குறை சொல்லலாம். அதுக்கு எல்லாத்துக்குமே குறை சொன்னா பாவங்க. பாராட்டணும், விஷயத்துல பாராட்டணும். 2000 கொடுத்தது பெரிய விஷயம், அதுக்கு நீங்க பாராட்டணும். 5 லட்சம் பெரிய விஷயம். 3 மாசம் போட்ட, 3 மாசத்துல போட்ட பாலம் நினைக்கிறேன். அது இது அது பிரச்சனை இல்லைங்க. ஒரு மாசம் போட்ட இதுவே அடிச்சுட்டு போது நீங்க 3 மாசம் தாங்குது இல்லைங்க. 3 மாசம் தாங்கினா பத்தாது உங்களுக்கு? இதுக்கு மேல என்ன பாராட்டுறது? இதுக்கு மேல பாராட்ட நிறைய இருக்கு. நான் வந்து நோட்ஸ் எழுதி வச்சுட்டு திருப்பி வந்து பாராட்டலாம், சரிங்களா? இப்போதைக்கு இது போதும். தமிழக அரசுக்கு மிக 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 அனைத்து தமிழக மக்கள் சார்பாகவும் நன்றி. இவர்களை விமர்சிக்கிறவர்கள் கண்டிப்பாக முட்டாளாக தான் இருப்பார்கள். தமிழக அரசு வாழ்க, வளர்க. That's all.